வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா. அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்து. 242 பயணிகளுடன் சென்ற விமானம் குஜராத்தின் மேகானி நகர் பகுதியில் விழுந்துள்ளதாக தகவல். 3 நிமிடத்தில் ஏர் இந்தியா விமானம் கிளம்பிய 3 நிமிடங்களில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் முதற்கட்ட தகவல். பகல் 1:17 மணிக்கு கிளம்பிய விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற ஏர் இந்தியா விமானம் சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த குழந்தைகள், வெளிநாட்டவர் உட்பட பலர் உயிரிழந்திருப்பதாக வெளியாகியிருக்கும் செய்திகள் மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கிறது. விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர்களுக்கும் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கும் அனைவரும் பூரண நலத்துடன் விரைவில் வீடு திரும்ப எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாக Manitha Urimaigal Meetpu மக்கள் ஊழல் தடுப்பு இயக்க நிறுவனர் எம். அப்துல் ரஹ்மான் அவர்கள் தெரிவித்துள்ளார். வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச காலணி, போர்வை வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. பெரியபேட், கொம்பாக்கம், we. Manaveli, GN பாளையம் உள்ளிட்ட அங்கன்வாடி மையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ராசிவா அவர்கள் தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வைகளை வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், பொருளாளர் கந்தசாமி, தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் சுரேஷ், அன்பழகன், பரதன், கலியபெருமாள், வேலு படையாட்சி, பாலகுரு, மோகன், சுப்பிரமணி, ஜெயபால், கந்தசாமி, ஜீவா, வாசு, ஜெகதீசன், முருகையன், குமார், பாலதண்டாயுதம், உலகநாதன், கண்ணன், சந்திரசேகர், ஜெயராஜ், மணிகண்டன், பத்மநாபன், ரகு, சந்தோஷ், சூர்யா, கோபி, வேல்முருகன், பூபாலன், தாண்டவராயன், வேல் செல்வேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.